அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சரி, என்னன்னு சொல்லி சொன்னால், நான் ஃபஸ்ட்டுக்கு ஆரம்பத்தில் ஃபஸ்ட்டுக்கு மெட்ஸு நினச்சது ஒரு கஷ்டம் நான் ஒரு பாடம் சொல்லி தான் நான் மெட்ஸை வந்து நினச்சிருந்தேன். எப்படின்னு சொல்லி சொன்னால், நான் ஒன்பதாம் ஆண்டில் இருந்து இந்த ஆறு ஏழு அந்த டைமில் கொரோனா இருந்ததால் அந்த டைம் எக்ஸாம் நடக்கலையே. அந்த டைமில் ஒன்பதாம் ஆண்டுலேருந்து எனக்கு சரியான ஒரு கைடன்ஸ் ஒன்று அந்த இடத்துல அந்த நேரத்தில் எனக்கு இல்லை. அப்போ நான் எனக்கு ஒன்பதாம் ஆண்டில் இருந்தே எனக்கு மெட்ஸன்னு சொல்லி என்ன ஒரு பயம். நான் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி சொல்கிறது மெட்ஸன்னு சொல்லி ஒரு கஷ்டம் சொல்லி சொல்லி என்ன ஒரு பயம், ஒரு மெட்ஸ் செய்யலாம் என்ன மாதிரி சொல்லி சரியான எனக்கு ஒரு கைடன்ஸ் ஒன்று இல்லா இல்லாததால் மெட்ஸ் ஒன்பதாம் ஆண்டுலேருந்து என்ன பத்தாம் ஆண்டு வரங்காட்டிலும் எனக்கு maths W W W maths W full W எனக்கு. அப்போ எனக்கு அந்த நேரத்தில் ஒரு மனம் இருந்துச்சு அப்படின்னு செஞ்சுன்னா, எனக்கு அந்த நேரத்தில் தெரியா மெட்ஸ் மெட்ஸ் இல்லாட்டி ஒன்றும் செய்யலாம், மெட்ஸ் இல்லாத நம்மளோட வாழ்க்கை இல்லை எனக்கு தெரியும். அப்போ நான் நினச்சேன் மெட்ஸ் நம்மளால் செய்யலாம், மெட்ஸ் கஷ்டம், அப்புறம் மெட்ஸை விட்டு போட்டு மற்ற பாடத்தை படிப்போம் என்று சொன்ன மாதிரி எனக்கு பத்தாம் ஆண்டு வரங்காட்டிலும் எனக்கு மெட்ஸ் வந்து ஒரு முக்கியம் இல்லை என்ன மாதிரி இருந்துச்சு. அதுக்கு பிறகுதான் எல்லாரும் சொல்கிறத பார்த்து கேட்டேன், மெட்ஸ் இருந்தால் தான் நீங்கள் ஏ லெவல் படிக்கலாம், மெட்ஸ் இருந்தால் தான் எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயம் கோர்ஸாக இருந்தாலும் மெட்ஸ் இருந்தால் தான் நீங்கள் என்ன எல்லாம் செய்யலாம், உங்கள் வாழ்க்கைக்கும் இப்போ என்ன செய்ய மெட்ஸ் தேவை என்று சொல்லி நான் அதுக்கப்புறம் நான் வேறு கிளாஸ்களுக்கும் போயிருந்தேன். அந்த அளவுக்கு ஓஎல்ஏயும் சரி எனக்கு டபிள்யூ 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 தான் வந்துச்சு. அதுக்கப்புறமா தான் சரி நீ ஒரு த்ரீ மந்த் இந்த மாதிரி ஒரு கிளாஸ் ஒன்று எங்களை எங்களோட பேச்சுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பேச்சுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். அப்போ அந்த கிளாஸுக்கு வந்து நான் கொஞ்சம் ஜாயிண்ட் ஆகி இருந்து வந்தேன். ஜாயிண்ட் ஆகி கொண்டு வந்தேன். அந்த உங்களோட விஷயங்கள் பிடிச்சேன், பின்னம் இப்படி தான் செய்கிற சொல்லி அந்த மெத்தடுகளை பிடிச்சிக்கணும், நீங்கள் லேசாக நல்லா பிடிச்சிக்கணும். அதுக்கு பிறகு ஸ்ட்ரக்சர் அப்படின்ற கொஞ்சம் லேசாக மெத்தட் என்ன செஞ்சேன்னா பிடிச்சி கொண்டு வந்தேன். வந்துட்டு எனக்கு ஒரு ப்ரொவின்ஷியல் எக்ஸாம் இருந்துச்சு ஓ லெவலில் கடைசி டைமில் ஹண்ட்ரட் எனக்கு மெட்ஸில் சி. எனக்கு கடும் சந்தோஷம். கடும் அதில் வீட்டு வந்து வீட்டு வந்து காட்டுறேன், உம்மாட்ட காட்டுறேன், இன்னும் பாருங்கம்மா எனக்கு எப்படி மெட்ஸில் ஃபஸ்ட்டு தெரியும் எனக்கு சி வந்திருக்கு. சஜித் அஸ்கி சேட்டை போனேன். கொஞ்சம் வெள்ளை எனக்கு மெட்ஸ் கஷ்டம்ன்றதை கஷ்டம் இல்லாமல் ஆக்கின ஒரு மனுஷன். சரி உம்மாட்ட போய் நான் சொன்னேன், ரொம்ப கடும் சந்தோஷம். ஏன்டா எனக்கு ஒன்பதாம் ஆண்டுலேருந்து பத்தாம் ஆண்டு ஓ எல்லாத்துலேயும் கடைசியாக எனக்கு டபிள்யூ தான், இப்போ சி எனக்கு ரொம்ப கொஞ்சம் சந்தோஷம். அடுத்த என்ன செஞ்சேன்னு சொன்னா, முன்னே பாஸ் பேப்பர் எனக்கு திறந்தா என்னத்தையோ ஒன்று திறக்கிற மாதிரி நித்திரையும் ஒரு மாதிரி அரித்திரையும் சா வெறும் என்னத்தையோ ஒன்று திறந்துக்கிறேன்டா பயணத்துக்குள்ளேயே போய் அம்புட்டீரம் என்ன மாதிரியும். உங்கள்கிட்ட கிளாஸ் வந்தது போகிறோம் எல்லாத்தையுமே லேசாக்கி தந்த உங்களோட புதிய மெத்தட்டுகள் உங்களோட புதிய விஷயங்கள் எல்லாத்தையும் புடிச்சு கொண்டு இப்போ பாஸ் பேப்பர் செய்ய போகல இது வேற கேள்வி இல்லையா அந்த மாதிரி என்ன கேள்வி இவ்வளோ தானா என்ன மாதிரி அளவுக்கு வந்துட்டு.
ஏன்னா எனக்கு அதுவும் சரியான கைடன்ஸ் இல்லை. நான் வேறு இடத்த நிறைய இடத்தையும் கிளாஸுக்கு போகிறேன். எனக்கு ஹராம் ஹராம்டா எனக்கு விளங்க வேண்டாம். அந்த இடத்த அந்த மெத்தட்டை பார்த்துட்டா நாங்களை பார்த்து செய்கிறது அப்படி தான் இருக்குமே ஒழிய அந்த மெத்தட் எக்ஸாம் கொண்டு போனாங்க எக்ஸாம் எனக்கு செய்யலாம் இருக்கும். உங்கள்கிட்ட கிளாஸ் உட்காந்து போகுது சார், உங்களோட மெத்தட்டுகள், உங்களோட மோட்டிவேஷன் ஸ்பீச், அதே போல் உங்களோட படிப்பிக்கிற முறைகள் எல்லாத்துக்கும் எனக்கு இப்போ பிடிச்சி நான் வீட்டை என்ன செய்யறேன்னு செஞ்சேன்னா உங்களோட படிப்பிக்கிற மெத்தட் எனக்கு வந்து கடும் நல்லா பிடிச்சிச்சு. எப்படி சொல்லணும்னு சரியா நான் வீட்டை என்ன செய்யணும், உங்களை மாதிரியே கதைச்சி சும்மா நான் நெய்யாரின்னு செஞ்சால் ரெ நெய்யாரியில் ரெண்டு விஷயம் இருக்கி ஒன்று இது நீங்கள் சொல்கிற மாதிரி உங்களோட அந்த ஸ்கில்லை உங்களோட அந்த கதை பேச்சுகளை நான் எடுத்துக்கொண்டேன். எடுத்துக்கொண்டு நான் வீட்டை சும்மா இப்போ எனக்கு எனக்குள்ள இப்போ மெட்ஸ் நான் பிள்ளைகளுக்கு மெட்ஸை நீங்கள் செய்கிற மாதிரி நான் பிள்ளைகளுக்கு எனக்கு படித்து கொடுக்கணும் என்ற ஒரு ஆசை எனக்கு வந்துச்சு. என்னவோ தெரியல சார், எனக்கு மெட்ஸுண்டாலே எனக்கு பிடிக்காத ஒரு பாடம். மெட்ஸ் லேசாகி தந்துக்கிறது. மெட்ஸுண்டா எனக்கு இன்னும் ஒன்று செய்யும், இன்னும் ஒன்று செய்யும் அந்த பாடத்தை லேசாகி தந்துட்டு சார். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் சார் நேரில் உங்களை சந்திக்கணும். இன்ஷா நேரில் சந்திக்கிற வாய்ப்பு கிடைக்கணும். இன்ஷா அல்லாஹ் பொத்தியில் பக்கம் இந்த வார வேலை இருந்தால் சார் இன்ஷா அல்லாஹ் எனக்கு கால் பண்ணி கால் ஒன்று தாங்க சார். இன்ஷா அல்லாஹ் உங்களை சந்திப்பேன் இன்ஷா அல்லாஹ் சார்.